கலைஞர் கருணாநிதி அவர்களால் நீராரும் கடலுடுத்த என்ற மனோன்மணி சுந்தரம்பிள்ளை அவர்களுடைய பாடல் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக அறிவிக்கப்பட்டு இன்றோடு 55 வருடங்கள் நிறைவு பெறுகிறது. 1971ஆம் வருடம் மார்ச் 11ஆம் நாள் இந்த பாடல் தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக அறிவிக்கப்பட்டது. லிட்டன் பிரபுவின் ரகசிய வழி என்ற ஒரு புத்தகத்தை தழுவி எழுதப்பட்ட மனோன்மணியம் என்ற நூலில் 1891ஆம் ஆண்டு தமிழ் தெய்வமகன் என்ற பாடலிலிருந்து இந்த வரிகள் எடுக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 1913ஆம் வருடம் கரந்தை தமிழ்ச்சங்கம் அந்த ஆண்டறிக்கையில் இந்த பாடல் வாசிக்கப்பட்டது. 1914இலிருந்து ஒவ்வொரு வருடமும் தமிழ்ச்சங்கத்தில் இந்த பாடல்கள் ஒலிக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டது. அப்புறம் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து முதலமைச்சராக வந்த பொழுது அவரிடம் வந்து இந்த பாடலை தமிழ் தாய் வாழ்த்து பாடலாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்பப்பட்டது. 1970 நவம்பர் 25ஆம் நாள் நம்முடைய முதல்வர் கலைஞர் அவர்கள் ஒரு அரசாணை வெளியிட்டார். அதன்படி 71 மார்ச் 11லிருந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பாடலை பாடுறோம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி மன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கேவலமாக அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர் இந்த பாடலை பாடுகிறார்கள் என்று நீங்களே பாருங்கள்.
கெதிலொழுகும் சீராடும் கடலமென திகப்பறந்த கண்டனவில் தெற்கசையும் பெருமணக்க திராந்திடந்த திருநாளும்.
ஸோ இப்படி கேவலமாக பாடிவிடும் பொழுது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு பாடலை இவர்கள் இப்படி பாடுகிறார்கள் என்று நாம் மிகவும் மனம் நொந்து வேதனைப்படுகிறோம். பரமா படிடா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுது. இனிமேல் ஊராட்சி மன்றத்தில் வந்து தலைவர்கள் உறுப்பினர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தாய் வாழ்த்து பாட தெரியுமா, தேசிய கீதம் பாட தெரியுமா அப்படி தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஓட்டே போடணும் போல. நன்றி.